நாங்கள் செஞ்சோம். இப்போ செஞ்சு அரை மணி நேரம் கூட இல்லை. இப்போ பாருங்கள் உருண்டை பாருங்கள், இந்த பாருங்கள்
இங்க ஆ
ம்.
எப்படி சவுண்டு வருது பாருங்கள்,
நீ
இருங்க
உடஞ்சிருக்கான்னு பாருங்கள்.
இங்க இங்க
நல்லா அடிங்க.
ஆ,
ம்.
ஆ பாருங்க, அப்படி இருக்கு.
அதுக்கு தான் கெட்டி உருண்டைன்னு பேர்.
நாங்கள் ரெடி ketti urundai செஞ்சு கொடுக்க, நீங்கள் வாங்க ரெடியா.
டைலாக்லாம் பயங்கரமா இருக்குது.
ஆள் ஆள் எப்போ ரெடியாக ஆர்ட்ரு இப்போவே ஆரம்பிச்சிட்டு தீபாவளி ஆர்ட்ரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோ வந்துட்டு மாமி அப்புறம் ரசியாக்காவோட தான் இன்னைக்கு வந்து வீடியோ பார்க்க போறீங்க. நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். தீபாவளிக்கு வந்து தீபாவளி பலகாரங்கள்லாம் நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம், மாவாவும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு எப்படி செய்யறீங்கிற மாதிரி செய்முறை வீடியோ கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு அந்த வீடியோ தான். இன்னைக்கு மாமி ரசியாக்கா எல்லாம் சேர்ந்து ketti urundai தான் செய்ய போகிறோம். நம்ம ketti urundai மாவு வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி எடுத்து வந்தாச்சு. ketti urundai மாவுக்கு வந்து பச்சை பயிறு வந்து நல்லா வறுத்து உடைச்சிட்டு அது கூட பச்சை அரிசி ஏலக்காயெல்லாம் சேர்த்து மிஷினில் அரைச்சி எடுத்து வந்துட்டோம். இது வந்துட்டு அரை கிலோ பாக்கெட்டு. நம்ம வந்துட்டு மாவாவும் தர்றோம். இன்னைக்கு வந்து நம்ம ketti urundai தான் செய்ய போகிறோம். ketti urundai வந்துட்டு ketti உருண்டையை பற்றி மாமி ரசியாக்காவும் சொல்லுவாங்க, கேட்கலாம்.
இது வந்து மாவாகவும் கொடுக்குறோம், ketti urundai செஞ்சும் கொடுக்குறோம். ஆர்ட்ரு வாங்கிட்டு செஞ்சும் கொடுக்குறோம். ம்.
சொல்லுங்க மாமி.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னாக்கா நாங்கள் வந்து மாவு வந்து ஒரு கிலோ மாவை வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ketti உருண்டைங்கிறது வந்து எல்லாரும் செய்ய முடியாது. எந்த அளவுக்கு வந்து சூடு பொறுக்குதோ, கையை சூடு பொறுக்குதோ அவங்க தான் வந்து ketti urundai செய்யலாம். அது மாதிரி இன்றைக்கி வந்து ரஷ்யாவும் நானும் தான் செய்ய போகிறோம்.
நினைக்கலாம் ஏன் ஒண்டியா செய்யலாம்னு, ஒருவனுக்கு இருவன் துணானுங்கிற மாதிரி ஒருத்த வந்து சூடு பொறுக்கிறதுக்கு பிடிச்சி கொடுக்கணும், ஒருத்த வந்து சைஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம், செய்முறையை பார்க்கலாம் எப்படின்னு
ம்.
சரி, எவ்வளோ ஆர்டர் இருந்தாலும் செஞ்சு கொடுத்துருவீங்கல்ல?
செஞ்சு கொடுக்குறோம். நாங்கள் எங்கே போகிறோம்?
செய்ய செய்ய சொல்லி ஆர்டர் வந்தாலும் செஞ்சு தர்றோம்.
ஆ
எங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னு நீங்கள் கேட்டாலும் வந்து நாங்கள் செஞ்சு தர்றோம். இல்லை நாங்களே செஞ்சுக்கிறோம், எங்களுக்கு மாவு தயார் பண்ணி கொடுங்கன்னாக்கா நாங்கள் மாவாகவும் நீங்கள் அனுப்பி விட்றோம், நீங்கள் வாங்கிங்க.
சரி, இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து எள்ளு பொரிக்கலாம், பொரிச்சுக்கலாம்.
ம்.
எள்ளை வந்து பொரிச்சு தான் போடணும், அதனால எள்ளு ஃபஸ்ட்டு பொரிக்கிறோம்.
இன்னைக்கு வந்து நம்ம சேர்க்குற அளவுகள் எல்லாமே ஒரு கிலோ மாவுக்கு நம்ம எல்லாமே அளவுகள் இது எல்லாம்
ம்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் எள்ளு.
இது மாதிரி தான் பொரிக்கணும் எள்ளை.
அடுத்தது பொட்டுக்கடலை பொரிச்சுக்கலாம்.
ஆனால் நம்ம கடையில் வாங்குறதுல வந்து பொரி போட்டிருப்பாங்க.
ம்.
ஆமாம்,
நம்ம வந்து ketti urundai வந்துட்டு ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. ketti உருண்டைக்கு பேரும் ஒவ்வொரு ஊரில் வந்துட்டு ஒவ்வொரு பேர் வரும். ஆனால் எங்கள் ஊரில் எப்படி செய்முறையில் ketti urundai செய்வோம்ல அந்த மாதிரி தான் நாங்கள் இன்னைக்கு செய்கிறோம்.
ம், அந்த பக்கம் நிற்கிது,
போகிறோம், இறக்கிக்கலாம்.
இந்த அடுப்பு சின்ன அடுப்பாக அழகாக இருக்குது.
அடுத்தது தேங்காய் வதக்கிக்கலாம்.
தொடச்சிக்க.
இப்போ வந்து தேங்காயை வதக்கி எடுத்துக்கலாம்.
இது தேங்காய் வந்து ஒரு தேங்காய் எடுத்திருக்கோம். தேங்காய் வந்து கீந்துட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கோம். நல்லா வந்து அந்த ஈரப்பதம் இல்லாமல் ட்ரையாக வதக்கிக்க வேண்டியதுதான்.
எண்ணெயிலலாம் வதக்கக்கூடாது, சும்மா தான் வதக்கணும்.
ம்.
ம்
ketti urundai வந்து எண்ணெயே படக்கூடாது.
ஆமாம்.
அதுக்கு தான் வந்து எண்ணெய் சிக்கடிக்கக்கூடாதுன்னு தான் வதக்குறது.
எல்லா பேருமே சாப்பிட்ற பொருள் கெ ketti urundai தான். பயம் இல்லாமல் சாப்பிடலாம், சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய மனுஷன் வரைக்கும். ஏன்னா இது வந்து எண்ணெயே சேராத பொருள்.
ஆமாம், ஸ்நாக்ஸ்லேயே வந்துட்டு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து ketti urundai.
இது சத்து உருண்டைன்னு கூட சொல்லலாம்.
ஆமாம், ஆமாம், சத்து உருண்டை.
எள்ளு போடுறோம், ப தேங்காய், பொட்டுக்கடல,
ஆமாம், தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை பயிறு,
இதுலேயே லாடு பிடிக்கலாம்.
பச்சை பயிறு.
அரிசி மட்டும்தான்
லாடு நல்லா
ஆ.
கொஞ்சமாக அரிசி.
நெய்யிலே
அந்த அரிசி எதுக்கு சேர்க்கறதுனா உருண்டை வந்து அந்த
ம்.
சீனியும்
பிடிமானமாக வர்றதுக்காக கொஞ்சமாக அரிசி, பச்சை அரிசி சேர்க்கறது.
இந்த பக்கம் இப்போ கூட கட்டேன்.
ஆமாம், தேங்காய் வந்து நல்லா ட்ரையாக வதக்கியாச்சு பாருங்க.
ம். ம்.
இந்த அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒரு டம்ளர்.
ஒரு டம்ளரு. இப்போ வந்து பாவு காய்ச்சிக்கலாம். தண்ணி கொதிக்குது, பாவு காய்ச்சிக்கலாம்.
நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து அச்சு வெல்லத்தில் தான் செய்கிறோம்.
கலர் தெரியுது.
கெட்டி உருண்டைனால இனிப்பாக தான் இருக்கும். இனிப்பு தேவையில்லாத நீங்கள் வந்து கம்மியாக இனிப்பு போட்டுக்கலாம்.
இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கிலோ தான் செய்ய போகிறோம். அங்கே வந்து மாமி அக்காவும் சர்க்கரை பாவு காய்ச்சிட்டு இருக்காங்க. நம்ம வந்து மாவெல்லாம் பிரித்து கொட்டி வறுத்து வச்ச பொருள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். ம், நல்ல வாசமாக இருக்குங்க.
ஏன்
அந்த பயிரோட வாசம் அது ஒரு இதுதான்.
அரைக்கிறப்ப என்ன வாசம் வந்துச்சு?
ம்,
அவர் அரைக்கிற ட்ர அரைக்கிறவரே சொல்லுவார், தம்பி ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது தம்பி அப்படின்னு.
அப்புறம் பயறு மாத்திரம் அலாதி வாசனையாக இருக்கும்.
பயிரோட ஏலக்காயும் போட்டு அரைக்கிறோம்ல.
ஏலக்காயெல்லாம் போட்டு அரைச்சிட்டோம்ல, அதனால் நல்லா வாசனையாக இருக்குது. மாவு இப்படி தான் இருக்கும். பிரித்து கொட்டியாச்சு. இது கூடயே நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை, எள்ளு, இந்த ஒரு கரண்டி எடுங்க மாமா, சின்ன கரண்டி சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாமி இதுக்கு உப்பெல்லாம் தே போட வேண்டியதுல அதெல்லாம் எதுவும் கிடையாது.
எதுக்கு உப்பு சேர்க்கக்கூடாது.
எல்லாத்தையும் சேர்த்து
எப்பொழுதுமே வந்து வெள்ளை வெள்ளை சர்க்கரையில் உப்பு இருக்கும்.
ஓ அதனால் வேண்டியதில்லை.
உப்பு தான்.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கலர் மாவோட கலரே பாருங்களேன், ஒரு லைட் எல்லோ மாதிரி இருக்குது.
பாசி பருப்பு கலர் தானே வரும் அப்புறம் என்ன?
அதான் நல்லா பாசமாக இருக்கு வருவாமா.
ம்.
நம்ம செய்கிற பலகாரத்தில் உப்பு சேராதது கெட்டி உருண்டை மட்டும்தான்.
ketti urundai மட்டும்தான், எண்ணெய் உப்பு எதுவுமே சேர்க்காதது.
எண்ணெய் உப்பு சேராதது எல்லாருமே சாப்பிடலாம்.
எல்லாரும் சாப்பிடலாம்.
பாக்கி அதிரசத்துக்கும் கொஞ்சம் உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டு இனிப்பு கொடுக்கும்.
ம்
முறுக்குக்கு உப்பு, எல்லா பொருளுக்கும் உப்பு தான்.
இதுக்கு ஒன்றும் எண்ணெய் உப்பு இல்லாத பொருள்.
ம் அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. பாவு காய்ச்சிட்டு வரணும்.
கிராமத்து பலகாரத்தில் இது வந்து தான்
கிண்டி கிண்டி இனிமே பிடிக்க போகிறப்ப தான் இனிமே தான் தெரிய போகுது. இனிமே தான் இருக்கு வேலையே, இனிமே தான்.
இனிமேல் தான் மெயின் வேலையே.
பாவு வந்து பதத்துக்கு வந்துட்டு இது மாதிரி தான் இருக்கணும். இந்த சூட்டோடு தான் பிடிக்கணும். எப்படி பிடிக்கிறோன்னு பாருங்கள். சூடு பொறுக்கிறவங்க தான் இது பிடிக்கலாம். பதம் வந்துட்டு இறக்கிட்டான் நம்ம.
பதம் வந்துட்டு. ஆமாம், நம்மலாம் ஒரு ஒரு மாதிரி போட்டு பார்ப்போம்.
ஆ
இவங்க அந்த தக்காளி பதத்துக்கு அவங்க கண்ணாலேயே கண்டுபிடிச்சிடுறாங்க, பார்வையிலேயே.
ஆமாம். இதில் வந்து ஏலக்காய், பொட்டுக்கடலை, தேங்காய், எள் எல்லாம் போட்டு கலரி இருக்குது. பாவு காய்ச்சி இருக்குது. இப்போ உருண்டை பிடிக்க போகிறேன். எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்கள்.
சரி, நான் முண்டு முண்டு கொடுத்துட்டா?
நீ மொண்டு மொண்டெல்லாம் ஊற்றாத, நான் கிண்டிக்கிறேன்.
ம் என் உதவி தேவைப்படுமா?
மாமி உதவி தான் எனக்கு தேவைப்படும்.
ம் ஓ, கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி ஊற்றணும் அப்புறம்.
ஆமாம், எல்லாத்துலேயும் ஊற்றுனா கட்டி விழுந்து போயிடும்.
கட்டி விழுந்துடும்.
ஓ
இப்படி பிடிச்சா ஈஸாக இருக்கும். இப்படி கலரிக்கிட்டு கைக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு பிடிச்சிக்கணும்.
ம் ம்
இப்படி செஞ்சுக்கணும்.
ம் ம்
இப்படி செஞ்சுக்கிட்டு தான் உருண்டை பிடிக்கணும்.
இது சொல்லுங்க, பாவு சூடாக இருக்கணும்ல, பாவு வந்து சூடாகவே இருக்கணும்ன்ட்டு,
ம்
ஆமாம்.
ஆறிடக்கூடாது.
நல்லா இறுக்கி பிடிக்கணும் அதை.
ம்
ம்
ஆ இறுக்கி இப்படி பிடிச்சி கொடுத்து அவங்க உருட்டணும் மாமி.
ம் ஓஹோ,
மா இப்படி நான் சூடு பொறுக்கிற அளவுக்கு பிடிச்சி கொடுத்தாதான் மாமி மறுபடியும் பிடிச்சாதான் இருவப்படும், நல்லா க கெட்டியாகும். கெட்டி உருண்டைங்கிறது வந்து இப்போ நான் சூடு ஆறுறதுக்குள்ளே பிடிக்கணும்.
ம் ம்
அதனால வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மாமிகிட்ட கொடுக்கணும்.
ம்.
மாமி பிடிச்சி பிடிச்சி மாவில் வச்சுக்கும்.
இதுக்கு ஆனால் கண்டிப்பாக ரெண்டு பேரும் தேவை.
ஆமாம், ரெண்டு பேரும் தேவை.
ம்.
ஆமாம்.
ஆனால் வந்து மாவில் பாவை வந்து எல்லாத்துலேயும் ஊற்றி கலக்கக்கூடாது,
ம்
நம்மளுக்கு பிடிக்கிற அளவுக்கு தான் செஞ்சுக்கணும்.
பிடிக்கிற அளவுக்கு தான்.
ஓ
இப்படி கிளறிக்கிட்டால் தான் மாவு வந்து பாவு வந்து ஒன்றா மாவோட சேரும்.
ம்
சேர்ந்ததுக்கு பிறகு தான் நம்ம பிடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். இந்த மாவுலேயே கொஞ்சம் சூடு கம்மியாகும்.
ம் ம் ம்
அதோட வந்து அப்படி தான் பிடிக்கணும். சீக்கிரம் பிடிங்க.
நல்லா அழுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூடு
ஆமாம்.
இந்த அளவுக்கு
ம் அந்த சூ
இதாக ஆக அழுத்தி.
போரும்ண்ணே.
சூட்டோட இருக்கணும்.
ஆ, இந்த சைஸு போதும்க்கா.
இந்த சைஸ் போதும்
இந்த
இந்த சைஸ் போதும்.
போதும்.
ம்
சைஸு தான் வரும் எனக்கு, அதுக்கு சின்னதாக வராது.
நீ கெட்டி உருண்டை வந்துடுச்சு.
இது மாதிரி பிடிச்சி மறுபடியும் அந்த வெறும் மாவில் போட்டு பிடிச்சாதான் கெட்டியாகும். இப்படி வைக்கணும்.
ம்
ம்.
ஆ, அப்போ தான் ஈஸியாக எல்லாத்துலேயும் கொட்டி கலரக்கூடாது.
இப்போ உங்களுக்கு சுடுதா மாமி? இப்பயும் அது
ம் மாவு சேர்த்தவொன்னு சுடலை.
மாவு சேர்த்தோன்னா
மாவு சேர்த்தோன்னு.
ம் மாவு சே
சுடாது. நீ வேறு எடுத்துக்க.
ம்.
இல்லைன்னா நான் பிடிச்சேன்னா நீ அள்ளி போட்டு கிண்டி நான் பிடிக்கிறதுக்குள்ளே இதே மாதிரி எல்லா கட்டி உருண்டையும் பிடிச்சிட்டு காமிக்கிறோம் பாருங்க எப்படி பிடிக்கிறோன்னு.
ம் ம் இதில் கொஞ்சம் பாருங்க, இதுதான் வந்து சைஸு.
சைஸு. இது ஆ.
எடுத்து நான் எடுத்து கையில் காமிக்கட்டா?
ம்.
இங்கே இருங்க, இதான் சைஸு.
கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
இப்பயே சூடுது லேசாக, அந்த சூடு இருக்குது.
ம், சூடு இருக்கும் தானே.
இதே மாதிரியே எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு காமிக்கிறோம்.
ம்.
மாமி அக்காவும் செய்கிறத பார்த்து நானும் இது பண்ணிட்டேன். இங்கே இருங்க, நானும் ஒரு உருண்டை பிடிச்சிட்டேன். இதே மாதிரி தான் நல்லா ரவுண்டாக வந்துடுது.
ம். ம்.
இப்போ இது கொஞ்சம் அமுக்குனா உடையும், ஆனால் இதுதான் ஃபஸ்ட்டு உருண்டை. இப்போ இது நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு மாமா, நல்லா ஸ்ட்ரா கெட்டி ஆகிடும்.
ஆமாம், ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கட்டியாயிருது.
அதனால தான் ketti urundai. கடிச்சு சாப்பிட்டோம்னா ஒரு இருபது நிமிஷம் சாப்பிடணும் ஒரு உருண்டையை,
ம்.
கடிக்க முடியாது.
கடிக்க முடியாது.
அமலா, பயங்கரமாக இருந்திருக்க உருண்டை.
ம் ஆ கெட்டி உருண்டையை பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு சூப்பராக ketti urundai வந்து செஞ்சிட்டோம். இந்த மட்டும் நம்ம செஞ்சதெல்லாம் பார்த்தீங்க, செஞ்சு முடிச்சிட்டு தான் இப்போ காமிக்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கிலோ மாவை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். ஏன்னா ஒரு கிலோ மாவில் எவ்வளோ வருது என்னங்கிறத நம்மளும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு உங்களுக்கு மாவாக வாங்குறவங்களுக்கும் புரியணுங்கிறதுக்காக ஒரு கிலோ மாவில் வந்து நம்ம எப்படி ketti urundai செய்கிறதுன்னு எங்கள் நம்மளோட பாரம்பரியமான ஸ்வீட்டை நாங்கள் செஞ்சுருக்கிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் யாருக்கெல்லாம் வந்துட்டு ketti urundai தீபாவளிக்கு வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எந்த டேட்டுக்கு சொல்கிறீங்களோ அந்த டேட்டுக்கு நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தருவோம். இதே மாதிரி தான் நாங்கள் செய்வோம் ketti urundai. நம்ம வந்து
இது வந்து நாலு படம் எல்லாம் நாங்கள் செஞ்சு வைக்கிறது கிடையாது. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா சொல்லுங்கள், உடனேக்கு உடனே நாங்கள் ketti urundai உங்களுக்கு ரெடி ஆகும்.
ரெடி ஆகும்.
ஆ,
நீங்கள் வந்து இப்போ ஒன்றும் பண்ண வேண்டாம், வீடியோவை பார்க்குறீங்க, பார்த்துட்டு யார் யாருக்கெல்லாம் வேணுமோ டக் டக்குன்னு ஆர்டர் கொடுக்குறீங்க.
ketti urundai மட்டும் இல்லை, முறுக்கு அதிரசம் எல்லாமே நாங்கள் செஞ்சு பேக்கிங் பண்ணி தர்றோம்.
ம்
உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உடனேக்கு உடனே நாங்கள் செஞ்சு தந்துடுவோம். ஆனால் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தீபாவளி கொண்டாடுங்க. எங்கிட்ட sweet வாங்கி உங்களுக்கு எப்படி அமோகமாக இருக்கும் தீபாவளி.
ஆமாங்க.
ஆ,
என்னத்தை தான் நீங்கள் வந்து இன்னும் அது நெய் கேக்கு வாங்கினாலும் கடையில் sweet வாங்கினாலும் இந்த மாதிரி கிராமத்து பலகாரம் பண்ணி தான் நாங்கள் தீபாவளியே சொன்ன கொண்டாடுவோம். அது மாதிரி வந்து நீங்களும் வந்து இந்த மாதிரி செஞ்சு வேணும்னாலும் வாங்கி செஞ்சு தர்றோம். இல்லை அதை நீங்கள் செஞ்சுக்கிறதுனாலும் நாங்கள் சேர்த்த பொருள் பூரா மாவு தர்றோம், நீங்கள் செஞ்சுக்கலாம்.
மாவாக தர்றோம். நாங்கள் நாங்கள் மாவு உடனேக்கு உடனே அரைச்சி உடனேக்கு உடனே பேக்கிங் பண்ணி நாங்கள் தருவோம்.
ஆனால் எடுத்து காமி
எவ்வளோ தான் கடையில் நம்ம பலகாரம் வாங்கினாலும் இந்த பலகாரத்துக்கு எந்த பலகாரமும் பின்னாடி தான் நிற்கணும்.
<laughs> அது உண்மைதான்.
முன்னாடி நிக்க முடியாதா?
ஆ முன்னாடி நிற்க முடியாது. இதுக்கு முன்னாடி எதுவுமே வராது, கிடையாது,
இதுக்கு இதுக்கு ஈடு எதுவுமே கிடையாது. அதெல்லாம் வாங்கினா ரெண்டு நாளில் மூணு நாளுக்கு மேலே வைக்க முடியாது.
முடிஞ்சிடும்.
இது வந்து ஓ சாப்பிட்லாம்.
இது ஒரு மாதம் வச்சு வச்சு சாப்பிடலாம்.
அது <laughs>
உடைச்சா மண்டை உடையிற மாதிரி இருக்கு பார்த்துங்க.
எடுத்து காமிக்காடு உருண்டை.
ஆ அப்படிதான் பிடிச்சிருக்கோம் பாருங்க.
பாருங்க, ஒரு ஒரு உருண்டை பாருங்க சரி.
ஆ
ஆமாம், அப்படியே இருங்க.
இந்த பாருங்க, இப்போ தான் நாங்கள் செஞ்சோம். இப்போ செஞ்சு அரை மணி நேரம் கூட இல்லை. இப்போ பாருங்க உருண்டை பாருங்க, இந்த பாருங்க
இங்க ஆ
ம்
எப்படி சவுண்டு வருது பாருங்க,
நீ
இருங்க,
உடஞ்சிருக்கான்னு பாருங்க.
இங்க இங்க
நல்லா அடிங்க.
ஆ,
ம் <laughs>
ஆ பாருங்க, அப்படி இருக்கு.
அதுக்கு தான் கெட்டி உருண்டைன்னு பேர்.
ketti urundai, கிட்டி உருண்டை. உங்க கண்ணு முன்னாரே நாங்கள் செஞ்சதை பார்த்தீங்க, எப்படி செஞ்சோம்னு. அதே மாதிரி நீங்கள் செய்ய ட்ரை பண்ணீங்கனாலும் செஞ்சுக்குங்க. இல்லை செய்ய முடியாதனாலும் எங்ககிட்ட சொல்லுங்க, நாங்கள் செஞ்சு தரோம். நாங்கள் ரெடியாக ketti urundai செஞ்சு கொடுக்க. நீங்கள் வாங்க ரெடியா.
டைலாக்லாம் பயங்கரமா வருது.
ஆள் ஆள் எப்போ ரெடியாக ஆர்ட்ரு இப்போவே ஆரம்பிச்சிட்டு தீபாவளி ஆர்ட்ரு.
ஆமா.
ஆமாம், நம்ம வந்து வீடியோ போடுறது தான் இப்போது மிச்சம்.